வணக்கம், big topic with Karthick Maayakumar. நிறைய பேரும் பேனிக்கில் நமக்கு இன்பாக்ஸுக்கு வந்துக்கிட்டே இருக்கீங்க. ப்ரோ, ஏதோ ரிவர்ஸில் சுற்ற ஆரம்பிச்சிச்சாமே பூமியோட கோரு, இதனால் ஏதோ பெரிய பெரிய அழிவுல வருன்றாங்க, என்ன ஏதுன்னு சொல்லிட்டு. ஆக்சுவலாக பெருசாக நீங்கள் பயப்படலாம் வேண்டாம் மக்களே. இந்த பயத்தை தெளிய வைக்கிறதுக்காக இந்த பதிவு. நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம். நம்ம பூமி இருக்குல்லங்க, ஆக்சுவலாக இதே ஷேப்பில் பூமிக்கு மையத்தில் ஒரு இதயம் ஒன்று இருக்குங்க. நாம் உயிர் வாழ எந்த அளவுக்கு இதயம் முக்கியமோ அதே மாதிரி பூமி இயங்கிறதுக்கு அந்த மையப்பகுதி முக்கியம்னு ஆய்வாளர்கள் சொல்கிறாங்க. அப்பேற்பட்ட அந்த மையப்பகுதி இருக்குல்ல, எதுக்கு பேர் தான் core அப்படின்னு சொல்லுவாங்க. பூமியோட மையப்பகுதி. பூமி எப்படி சுற்றிக்கிட்டு இருக்கு, இதே மாதிரி உள்ளுக்குள்ளே இருக்க இந்த கோரும் சுற்றிக்கிட்டு இருக்கு. இங்கே மேலே சுற்றுற பூமியை மட்டும் தான் நாம் பார்க்குறோம். ஆனால் உள்ளுக்குள்ளே சுற்றுற core இருக்குல்ல, அதை நம்மளால் பார்க்கவும் முடியல, ரீச் பண்ணவும் முடியல. ஆனால் இது சார்ந்த ஆய்வுகள் இப்போ வரைக்கும் உலகம் முழுக்க பெருசாக போய்கிட்டு தாங்க இருக்குது. எவ்வளோ பெரிய அதிசயம், பூமி சுற்றுறது உள்ளுக்குள்ளே ஒரு ஷேப் தனியாக சுற்றிக்கிட்டு இருக்கிறது. இந்த ஏர்த்தோட core இருக்குல்ல, இது முத முதல்ல கண்டுபிடிக்கப்பட்டது நைன்டீன் தேர்ட்டி சிக்ஸில். இதை கண்டுபிடிச்சவங்க பிரபல டேனிஷ் சிஸ்மாலஜிஸ்டான எங்கெல் லேமன் அப்படின்றவங்க தான். ஆக்சுவலாக இது கண்டுபிடிக்கப்பட்ட அந்த நாள்ல இருந்து இப்போ வரைக்கும் இந்த கோரோட ஆக்டிவிட்டி இருக்குல்ல, இதை ஃபுல்லாக அவதானிக்கிறது, ஃபுல்லாக மானிட்டர் பண்ணுறதுன்னு இந்த வேலையை ஆய்வாளர்கள் இன்ன வரைக்கும் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா பூமியோட மையம் இன்கேஸ் இதனால் பின்ன இல்லாம ஆச்சுன்னா என்ன ஆகும்? பூமி உருவாக்கத்துக்கு கண்டிப்பாக இது காரணமாக இருந்திருக்கும், இதுதான் மையப்புள்ளியாக இருந்திருக்கும். இதோட ஃபங்க்ஷன் பாதிக்கப்பட்டால் பூமிக்கு பேரழிவு ஏற்படுமா, மனித குலத்துக்கு பேரழிவு ஏற்படுமான்னு பலதரப்பட்ட அசம்ஷன்ஸ் இன்னும் நிலவிக்கிட்டு தான் இருக்குது. அதனால தான் பல ஆண்டு காலமாக இந்த கோரை பற்றின ஆய்வுகள் இன்னும் தொடர்ந்து போய்கிட்டு இருக்கு. எந்த அளவுக்கு நைன்டீன் தேர்ட்டி சிக்ஸில் கண்டுபிடிக்கப்பட்ட விஷயத்த இன்ன வரைக்கும் நாம ஃபுல்லாக மானிட்டர் பண்ணிட்டு இருக்கோம். ஆக்சுவலாக இந்த கோரை பற்றி எதுக்காக நாம இப்போ பேசுகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உலக புகழ்பெற்ற சயின்டிஃபிக் ஜேர்னலான நேச்சர் இருக்குல்ல, இதில் ஒரு ரீசர்ச் பேப்பர் பப்ளிஷ் பண்ணப்பட்டிருக்குங்க. முழுக்க முழுக்க இந்த core இருக்குல்ல, இதை பற்றி ரிசர்ச் பண்ணி தான் அந்த பேப்பர்ஸே பப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. அதில் தெளிவாக ஒரு விஷயம் சொல்லியிருக்காங்க. அதனால தான் உலகம் முழுக்க இது தலைப்புச் செய்தியாக இப்போ மாறி நிற்குது. Backward movement of the earth ஸ்கோர்னு சொல்கிறாங்க. புரியலையா மக்களே? தெளிவாக சொல்கிறேன். இந்த கோர்னு சொன்ன பார்த்தீங்கன்னா பூமியோட மையம் சுழன்றுகிட்டு இருக்கிறது. இது இப்படி சுழல வேண்டியது ரிவர்ஸில் சுற்றிக்கிட்டு இருக்கான். இப்போ அந்த ப்ராசஸ் ஆரம்பிச்சிருக்கான். இதை தான் அவங்க கிளைம் பண்ணுறாங்க. அந்த ரிசர்ச் பேப்பர் சார்ந்து இன்னும் டீட்டெயிலாக பார்க்கலாம். சமீபத்தில் என்ன ஆயிருக்கான், இந்த கோரோட சுழற்சி இருக்குல்ல, இது தற்காலிகமாக நின்றுருக்காங்க. அதோட ஃபங்க்ஷன் அப்படின்றது எந்த பக்கமும் ரொட்டேஷன் இல்லாமல் நின்றுருக்கான். இதுக்கப்புறம் இப்படி டைரக்ஷனை சுற்ற வேண்டியது ரிவர்ஸில் சுற்ற ஆரம்பிச்சிடுச்சு அப்படின்றாங்க.
இந்த கோரை சுற்றி இருக்க திரவ படிவங்கள் இருக்குல்ல, இதில் ஃபுல்லாக சேஞ்ச் ஓவர் நடந்திருக்கிறதாவும், நம்ம பூமியில் ஏற்பட்ட நிலநடுக்கங்கள் இருக்கு பாருங்க, இது சார்ந்த டேட்டாவை ஃபுல்லாக ஆய்வாளர்கள் கலெக்ட் பண்ணியிருக்காங்க. இதை பேஸ் பண்ணி தான் இந்த கோரோட ஃபங்க்ஷன்ஸ் இருக்குல்ல, அதை இப்போ ஆய்வாளர்கள் கண்டுபிடிச்சிருக்கிறதா அந்த பேப்பர்ஸில் சொல்லியிருக்காங்க. ஆக்சுவலாக இப்போ உங்களுக்கு டவுட் வரலாம், சரி core முன்னாடி சுற்றினா என்ன, பின்னாடி சுற்றினா என்ன, சுத்தாமல் இருந்தால் என்ன, எல்லாம் ஒழுங்காக நடந்துட்டு தானே இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு சின்ன சேஞ்ச் இருக்குங்க. நம்மளோட ஒரு நாள் இருக்குல்ல, இதில் மாற்றம் ஏற்பட வாய்ப்பு இருக்குன்றாங்க. அது நீங்கள் நினைக்கிற மாதிரி மணிக்கணக்கெல்லாம் போக போகிறதில்ல, ரொம்ப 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 மைன்யூட்டான செகண்ட்ஸ் கணக்கில் வேணா மேபி மாறலாம்னு சொல்கிறாங்க. இதை உங்களுக்கு இன்னும் தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். நம்ம பூமி இருக்குல்ல, இது முந்நூற்று அறுபது டிகிரி கோணத்தில் சுற்றிக்கிட்டு இருக்குங்க. ஒரு முறை சுற்றி முடிச்சிட்டா ஒரு நாள் நம்மளுக்கு ஆயிடுச்சா, பகலை பார்த்துட்டோம், நைட்டை பார்த்துட்டோம். இதுவே core எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா பூமி சுழண்டுகிட்டு இருக்க அந்த முந்நூற்று அறுபது டிகிரி இருக்குல்ல, அதை விட ஒரு டிகிரி வேகமாக எக்ஸ்ட்ராவாக சுழலுது. ஸோ பூமி சுற்றுறதை விட கோரோட சுழற்சின்றது ஆங்கிள் பேஸ் பண்ணி வேகமாக தான் இருக்குது. இது ஆக்சுவலாக ஒவ்வொரு வருஷமும் இந்த ஒன் டிகிரி வேகம் அப்படின்றது அதிகரிக்குது. இதனால தான் டைம் டிஃப்ரென்ஸ் அப்படின்றத நாம் இது வரைக்கும் பார்த்துக்கிட்டு இருக்கிறதா ஆய்வாளர்கள் கிளைம் பண்ணுறாங்க. இந்த ஒன் டிகிரி மாற்றம் இருக்குல்ல, இதை பற்றி தனி ரிசர்ச் இப்போ வரைக்கும் போய்கிட்டு இருக்கு. பல ஆண்டுகள் தொடர்ந்துகிட்டு இருக்கு ரிசர்ச் இப்போ வரைக்கும் போயிட்டு இருக்கு. இந்த core மெதுவாக சுடலும் பார்த்தீங்களா, அந்த நேரத்தில் அதை சுற்றி இருக்கிற திரவங்கள் வேகமடையுமாங்க. ஸோ இதனால தான் பூமி வேகமாக சுடலுது அப்படின்னு சொல்கிறாங்க. பூமி சுழல்வதற்கு பூமி மட்டும் காரணம் இல்லை, உள்ளுக்குள்ள இருக்க core தான் பிரைமரி ரீசன் இங்கே நம்மளுக்கு கிளியர் கட்டாக புரியுது. ஸோ இதனால தான் ஒரு நாளோட லென்த் இருக்குல்ல, அது குறையுன்றாங்க. ஏன்னா பூமி இப்போ ரொம்ப மெதுவாக சுற்றுச்சுன்னா என்ன ஆகும், பகல் ரொம்ப நேரம் பார்ப்போம், இரவு ரொம்ப நேரம் பார்ப்போம். இருபத்தி நாலு மணி நேரம் அப்படின்றது கிராஸ் ஓவர் பண்ணி போகும். இதுவே பூமி ரொம்ப வேகமாக சுத்திருச்சுன்னா பகலையும் உடனே பார்த்துருவோம், இரவையும் உடனே பார்த்துருவோம். இருபத்தி நாலு மணி நேரம் இன்னும் கம்மியாக போயிடும். ஆனால் இங்கே என்ன சொல்கிறாங்க, ஒன் டேவோட லென்த் இருக்குல்ல, அது குறையுன்றாங்க. இப்போ ஏற்பட்ட விஷயம் சார்ந்து ஆய்வாளர்கள் ஒரு யூகத்தையை முன்வைக்கிறாங்க. என்ன சொல்கிறாங்க, எழுபது ஆண்டுகளுக்கு ஒரு முறை இந்த கோரோட மூமெண்ட் இருக்குல்ல, இது மாற்றத்திற்கு உட்படும்ன்றாங்க. அசம்ஷன் தான், ஓகேவா? ஏன்னா இது வரைக்கும் யாரும் போய் பார்த்ததில்ல. ஆய்வாளர்கள் தரவுகள் பேஸ் பண்ணி அசம்ஷனை முன்வைக்கிறாங்க. இந்த செவன்டி இயர் லாங் சைக்கிள் இருக்குல்ல, அது இப்போ முடிஞ்சிருக்கலாம்னு சொல்கிறாங்க. ஸோ இதை ஆக்சுவலாக ஆரம்பிச்ச இடம்னு பார்த்தீங்கன்னா மேக்னெட்டிக் ஃபீல்டு இருக்குல்ல, இதில் சேஞ்ச் ஓவர் நடக்கும். சைக்கிள் முடிகிறப்ப இது போல் ரிவர்ஸில் சுற்றுறது சாத்தியமாகலாங்க. இன்னும் அடுத்த எழுபது வருஷம் முடிஞ்ச பிற்பாடு இது திரும்ப தன்னோட பாதியை இப்படி மாற்றலாம் அப்படின்றாங்க ஆய்வாளர்கள். சரி, இதெல்லாம் ரைட்டுப்பா. உலகம் முழுக்க ஹெட்லைனை இந்த நியூஸ் வந்து ஆக்கிரமிக்கிற அளவுக்கு எதுக்காக பேனிக்கான சுச்சுவேஷன் சிலர் மத்தியில் ஏற்பட்டிருக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா தெளிவாக சொல்கிற மக்களே, இப்போது நிலநடுக்கம், எரிமலை வெடிப்புகள், இது ரெண்டுத்து கூடவும் இந்த ஏர்த்தோட கோருக்கு பெரிய பங்களிப்பு இருக்கிறதா ஆய்வாளர்கள் பெரும்பாலானோர் அடித்து சொல்கிறாங்க, நம்புறாங்க பெருசாவே.
ஸோ இப்போ அந்த core இப்படி சுற்றிக்கிட்டு இருக்க வேண்டியது டைரக்ஷனை மாற்றிருக்கல, ரிவர்ஸாக சுற்ற ஆரம்பிச்சிருக்கல. இதனால் இனிமே பேரழிவுகள் பூமியில் அதிகமாக நடக்குமா இல்லை கம்மியாக நடக்குமா? இந்த பயம்தான் எனக்கு தெரிஞ்சு. நாம் நிறைய பார்த்துக்கிட்டு இருக்கோம், நிலநடுக்கங்கள் நிறைய பார்த்துக்கிட்டு இருக்கோம், வல்கானோ எரப்ஷனும் நிறைய பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஸோ இதுக்கெல்லாம் காரணம் என்னென்னு நம்ம யோசிச்சுட்டு இருந்தோம்னாக்கா இதோ இதுதான் காரணமாக என்னவோ தெரியலங்க. இதுக்கப்புறம் இதெல்லாம் அதிகரிக்க வாய்ப்பு இல்லை, ஏன்னா ஆல்ரெடி அதிகமாக நடந்துட்டு இருக்கு. இதெல்லாம் குறைய வாய்ப்பு இருக்குன்னு ஒரு நல்ல செய்தி வேணா இங்கே நம்மளால சொல்லிக்க முடியும். இந்த ரிசர்ச் பேப்பரில் என்னென்னலாம் சொல்லியிருக்காங்க ஃபுல்லாக தகவல்களை உங்ககிட்ட சொல்லிட்டேன். இதுக்கப்புறம் உங்களுக்கான விழிப்புணர்வை இன்னும் அதிகமாக கொடுக்க வேண்டிய நேரம். இந்த ஏர்த்தோட core இருக்குல்ல, இதை பற்றி இப்போ நீங்கள் ஃபுல்லாக தெரிஞ்சுக்க போறீங்க. இப்போ நான் சொன்னதை விட அதிகமாக தெரிஞ்சுக்க போறீங்க. இதோட சுழற்சி இருக்குல்ல, இதை பற்றி பல நாடுகளோட ஆய்வாளர்கள் என்னென்னலாம் கிளைம் பண்ணியிருக்காங்க இது வரைக்கும், அந்த தகவல்களை ஃபுல்லாக தெரிஞ்சுக்கங்க. அப்போதான் இது வரைக்கும் நான் சொன்ன பாருங்க, அதையும் இந்த தொகுப்பையை பார்த்துட்டு நீங்க ஒரு முடிவுக்கு வர முடியும். இந்த ஏர்த்தோட அனாட்டமியை பார்த்தீங்க அப்படின்னா நான்கு பகுதிகளை பிரிச்சுக்க முடியும். நான்கு லேயர்ஸ்னு மைண்டில் வச்சுக்கோங்களேன். இல்லை முதல்ல இருக்குல்ல கலர்ஃபுல்லா, இதுதான் நாம வாழ்ந்துகிட்டு இருக்க லேயர். இதுக்கு பேரு அவுட்டர் கிரஸ்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுக்கு அடுத்து இருக்கு பார்த்தீங்கன்னா இந்த ஒரு லேயர், இதை மேண்டில் அப்படின்னு சொல்றாங்க. நெகிழ்வு தன்மை கொண்டதுங்க இது. அண்ட் மூணாவதா இருக்க லேயர் பார்த்தீங்கன்னா அவுட்டர் core. இதுதான் கோரோட முதல் படி. இது திரவ நிலையில இருக்கும். இதுல அல்டிமேட்டா இருக்கு பார்த்தீங்களா நான்காவது லேயர், இதுதான் இன்னர் core. முதல்ல சொன்ன பாருங்க, பூமி மாதிரியே ஒரு ஷேப் சுழன்றுகிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு, இதுதான் அந்த இன்னர் core. இந்த அவுட்டர் கோரும் இன்னர் கோரும் சேர்ந்து தான் core அப்படின்னு நாம வகைப்படுத்துறோம். இந்த மற்ற மூன்று லேயர்ஸ் இருக்குல்ல, இதை விடவும் இந்த இன்னர் core பார்த்தீங்கன்னா திடமானதுங்க, அவ்வளோ சாலிடு. இதை பேஸ் பண்ணி ஆய்வாளர்கள் பல கண்டுபிடிப்புகளை நிகழ்த்தியிருக்காங்க. ஆனா எல்லாமே அசம்ஷன்ஸ் ஃபார்மேட்ல இருக்கு. ஏன்னா உள்ள போய் நேரில் யாராலையும் சாம்பிள்ஸ் எடுக்க முடியல. ஏன்னா அது எங்கேயோ இருக்கு பூமியோட மையம் அப்படின்றது. ஸோ அங்கே போறது குதிரை கொம்பான விஷயம். அதுக்கான டெக்னாலஜியும் பெருசாக நம்மகிட்ட கிடையாது. ஸ்பேஸ்ல பயணிக்கிற அளவுக்கு, அதாவது மேலே போற அளவுக்கு டெக்னாலஜி நம்மகிட்ட இருக்கு. ஆனால் பூமியோட மையத்துக்குள்ள போறதுக்கு டெக்னாலஜி பெருசாக கிடையாது. ஆனா இவங்களோட கூற்றுகளை பேஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா இந்த குறிப்பிட்ட இன்னர் கோரை பத்தி நிறைய ஆச்சரியகரமான தகவல்கள் இப்போ வரைக்கும் முன்வைக்கப்பட்டுட்டு இருக்கு. முதல்ல என்ன தகவல்னா, அயன் இருக்கு பார்த்தீங்களா, இதன் மூலமா முழுக்க முழுக்க உருவான ஒரு சாலிட் மெட்டாலிக் பால் தான் இந்த இன்னர் கோர்னு சொல்றாங்க. இந்த மூன்று அடுக்குகளோட எடை இருக்குல்ல, இதன் மூலமா ஒரு மேசிவான ப்ரெஷர் இந்த இன்னர் கோருக்கு கிரியேட் ஆகுதான். நீங்களே கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். இங்க ஒருத்தர் இருக்காரு, அவர் மேல இன்னொருத்தர் ஏறுறாரு, அவர் மேல இன்னொருத்தர், அவர் மேல இன்னொருத்தர்னா இந்த மூணு பேரோட எடையும் யார் மொத்தமா தாங்க வேண்டியதா இருக்கும்? கீழே கடைசியா நிக்கிறவர். அப்படிதான் இந்த இன்னர் கோரை வச்சுக்கோங்க. ஸோ இதுக்கு மேல இருக்க இந்த மூன்று லேயரால தான் இதுக்கு இவ்வளவு தூரம் ப்ரெஷர் ஏற்படுதான். இதனால என்ன ஆகுதுன்னா எக்ஸ்ட்ராடினரி லெவல்ஸ் அளவுக்கு டெம்பரேச்சர்ஸ் பிச்சுக்கிட்டு மேல போகுதான். கிட்டத்தட்ட நாலாயிரத்து எழுநூறு டிகிரி செல்சியஸ் அளவுக்கு இந்த இன்னர் கோரோட ஹீட் மட்டுமே இருக்கலான்னு ஆய்வாளர்கள் நம்புறாங்க. அண்ட் இதோட சைஸை பத்தியும் அவங்க ஒரு அசம்ஷனை முன்வைக்கிறாங்க. எது இந்த இன்னர் core இருக்குல்ல, அதை பேஸ் பண்ணி கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்து நானூற்று நாற்பது கிலோமீட்டர் அளவுக்கு இது பறந்து விரிந்த ஒரு உருண்டையா இருக்கலாம்னு சொல்றாங்க. நிலவை விட கிட்டத்தட்ட முப்பது சதவீதம் மட்டும்தான் இது சின்னதுப்பா.
முப்பது சதவீதம்னா நிலவு இவ்வளோ பெருசுன்னு வச்சுக்கோங்க. இந்த இன்னர் கோரை பொறுத்த வரைக்கும் இவ்வளோ பெருசாக இருக்கும். புரியுதா அந்த சைஸ் வித்தியாசம் உங்களுக்கு? ஸோ நிலவை விட முப்பது சதவீதம் மட்டும் சின்னதா இந்த இன்னர் core இருக்கலாம்னு சொல்றாங்க. இதெல்லாம் விட இன்னொரு பெரிய ஃபைண்டிங் என்ன தெரியுமா? இப்போ இருக்க அசம்ஷனா ஆய்வாளர்கள் முன் வச்சிருக்கிறது, பூமியோட மேற்பரப்பு இருக்குல்ல, இது சுத்துது பாருங்க. பூமி தன்னைத்தானே சுத்திக்கிட்டு சூரியனை சுத்திக்கிட்டு வந்துகிட்டு இருக்குல்ல, இந்த பூமியோட சர்ஃபேஸ் சுத்துற வேகத்தை விட இந்த இன்னொரு core சுழண்டுகிட்டு இருக்க வேகம் ரொம்ப அதிகமா இருக்கும்னு சொல்றாங்க. ஏன்னா இந்த மூணு லேயரோட அதிகப்படியான எடை கொடுக்குற ப்ரெஷர் இருக்குல்ல, இது அண்ட் மேக்மாவால இது ஃபுல்லா நிரம்பி இருக்கு பாத்தீங்கன்னா. ஸோ இது ரெண்டும் சேர்ந்ததுனாலேயே இவ்வளவு ஸ்பீடா சுழல்ற ஆற்றல் அந்த இன்னர் கோருக்கு இருக்கலான்றாங்க. அண்ட் எர்த்தோட மேக்னெட்டிக் ஃபீல்டு இருக்குல்ல, இதோட சோர்ஸே இந்த இன்னர் core தானா. அண்ட் இந்த இன்னர் core நம்ம பூமியோட மேற்பரப்புல இருந்து கிட்டத்தட்ட ஐந்தாயிரம் கிலோமீட்டர் தூரம் வரைக்கும் பயணிச்சா நம்மளால பார்க்க முடியும்ன்றாங்க. ஆனா அந்த அளவுக்கு பயணிக்க முடியுன்றதே குதிரைக்கொம்பான விஷயம் தான். அதான் முதல்லயே சொன்னேன், ஸ்பேஸ்ல ரீசர்ச் பண்றதுக்கு நம்ம கிட்ட டெக்னாலஜிஸ் இருக்கு. ஆனா பூமிக்கு அடியில போறதுக்கு, அதுவும் மையத்துக்கு போறதுக்கு பெருசா டெக்னாலஜி இல்ல. இந்த அவுட்டர் கிரஸ்ட் இருக்கு பாத்தீங்களா, இதுல ஏற்படுற அணு வெடிப்பால இந்த core சுழற்சியில மாற்றம் ஏற்பட்டிருக்கலான்றாங்க. பூமிக்கு மேல இந்த நியூக்ளியர் ரியாக்டர்ஸ் எதனா பிளாஸ்ட் ஏற்படுறது, இல்லைன்னா அணுகுண்டுகளை சோதனை பண்றப்ப இது போல ஒரு சில விஷயங்கள் நடக்கிறதுனாலேயே இந்த கோரோட சுழற்சி மாறி இருக்கலாமோ அப்படின்னு ஐயம் தெரிவிச்சிருக்காங்க. இது ஒரு தரப்பு விஞ்ஞானிகள். சரி, அவங்கள விட்டுருங்க. சீன ஆய்வாளர்கள் நிறைய ஃபைண்டிங்ஸை முன் வச்சிருக்காங்க. இந்த சுழல் திசை மாறி இருக்கு பாத்தீங்களா, இதை பேஸ் பண்ணி அவங்க முதல்ல என்ன சொல்றாங்க, இந்த பூமியோட உள்மைய சுழற்சி, உள்மையனா அந்த நடுவில் இருக்கு பாருங்க இன்னர் core, அதை சொல்றாங்க. இந்த பூமியோட உள்மைய சுழற்சி ஊஞ்சலை மாதிரி இருக்குமாங்க. அதோட அந்த ரொட்டேஷன் பண்ற விதம் இருக்குல்ல, அது ஊஞ்சல் என்ன பண்ணும், கீழே இருந்து இப்படி போகும், முன்னாடி போகும், செமி சர்க்கிள்ல மட்டும்தான் இருக்கும். மொத்தமா ஊஞ்சல் சுத்திட்டு வராதுல்ல. சோ இது மாதிரிதான் இவங்க வகைப்படுத்துறாங்க. இன்னர் கோரோட சுழற்சி அப்படின்றது ஊஞ்சல் மாதிரி முன்னோக்கி போயும் திரும்ப பின்னோக்கி வரும், இந்த செமி சர்க்கிள்ல மட்டும்தான் இருக்கும், அது முழுமையா சுத்தி முடிக்காதுன்ற மாதிரி அவங்க சொல்றாங்க. மக்களை இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாம எதிர்பார்க்க வேண்டிய விஷயம் ஒன்னே ஒண்ணுதான். நம்ம விண்வெளியில மட்டும்தான் அதிகமான ரிசர்ச்சை பண்ணிக்கிட்டு இருக்கோம், இன்வெஸ்ட்மெண்ட் அதிகமாக அங்கே தான் போட்டுக்கிட்டு இருக்கோம், ஆய்வை நிறைய கண்டக்ட் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ மேலேயே அதிகமாக நம்ம பார்த்துட்டு இல்லாமல் கொஞ்சம் பூமிக்கு கீழேயும் பார்க்கணும்னு நினைக்கிறேன். மண்ணுக்கடியில் இந்த core சார்ந்த ஆய்வுகள் இருக்குல்ல, இதில் எந்த அளவுக்கு முன்னேற்றம் வரும்னு தெரியல. ஏன்னா அவ்வளோ தூரம் ரீச் பண்ண முடியாது, பல்லாயிரம் கிலோமீட்டர் தாண்டி போனோம் அப்படின்றாங்க. பட் நாம் ஸ்பேஸ்க்கு கொடுக்குற இம்பார்ட்டன்ஸ் இருக்குல்ல, இதை இந்த ஏர்த்துக்கு கீழே அந்த கோருக்கும் கொடுக்கணும்னு நினைக்கிறேன். ஏன்னா இவ்வளோ பெரிய ஃபைண்டிங்ஸ் முன்வைக்கப்பட்டு இருக்குன்னா இது இன்னும் விஸ்வரூபம் எடுக்கணுங்க. மக்களை, என்னோட இந்த கருத்துல நீங்க உடன்பட்டதா இருந்தா உங்க மனசுல இருக்க கருத்துக்களையும் தாராளமாக கீழே கமெண்ட் செக்ஷன்ல கமெண்டா பதிவிடலாம். அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். வணக்கம் மாயம் ஸ்டூடியோஸ் நண்பர்களே. மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்க யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேல ரொம்ப கிறிஸ்பாவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க.